Hi friends, welcome to Vimalan Veetu Samayal. இன்னைக்கு ஹெல்த்தியான டேஸ்டியான கம்மங்கூழ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கம்மங்கூழுக்கு தேவையான பொருட்கள்: இரநூத்தம்பது கிராம் கம்ம மாவு, நூறு கிராம் பச்சரிசி. மாவை கம்மங்கூழ் ரெடி பண்ணுறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி இது மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அதுக்கு மூணு பங்கு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இது மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அலசி வச்சிருக்க பச்சரிசி இதில் ஆட் பண்ணிக்கலாம். சாதம் பாதி வெந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சிருக்க கம்ம மாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாவை கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரம் இந்த கூழை ஆற வச்சுக்கணும். ஆற வச்ச கூழை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதில் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு செம்பு தண்ணி ஆட் பண்ணிட்டு கூழை இது மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி வச்ச கூழில் கொத்தமல்லி தலையை தூவிக்கோங்க. கூழுக்கு தொட்டுக்கிற சைடிஷ் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். மாங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு உப்பு மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. மோர் மிளகாயை பொரிச்சு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய், வெங்காயம், குச்சி கருவாடு. இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். பேனில் எண்ணெய் ஊற்றி கடல் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, தக்காளி, ஒரு ஸ்பூன் வீட்டு மசாலா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. சுடுதண்ணியில் அலசி எடுத்து இந்த கருவாடை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. சுண்டவத்தில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அச்சு வெல்லம், சீனி அவரைக்காய் வத்தல், ஃபைனலாக கம்மங்கூழும் அதோட சைட் டிஷ்ஷும் ரெடி பண்ணியாச்சு.